ஹலோ நண்பர்களே, உறவுகளே, welcome back to our channel. நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொன்னால், திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற குச்சவெளி என்ற ஒரு வில்லேஜில் கரடிமலை என்று சொல்கிற ஒரு ஏரியாவுக்கு முன்னால் தான் நாங்கள் நிற்கிறோம். இது வந்து குச்சவெளியில் செட்டுக்கு முன்னாடி தான் இந்த லொக்கேஷன் இருக்குது. என்ன விஷயம்னு சொன்னால், என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நீங்கள் நிறைய லொக்கேஷனுக்கு போகிறீங்க, எங்களுடைய ஊர்லேயும் ஒரு அழகான லொக்கேஷன் ஒன்று இருக்குது, அந்த இடத்தையும் போயிட்டு பாருங்கன்னு சொல்லி. ஸோ அந்த இடத்துல பேர் வந்து கரடிமலை. அதுக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். போயிட்டு பார்ப்போம் அது எப்படி இருக்குதுன்னு சொல்லி. நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். சரி வாங்க, அதை போயிட்டு டீட்டெயில்ஸாக பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை நீங்க நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னு சொன்னா தயவு செய்து மறக்காம தமிழ் பெர்லின் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
விடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
எஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. போர்ட்ல வந்து சிங்களத்தால எழுதிக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்கால தான் செட் இருக்குது. இந்த குச்சவெளியில வந்து இந்த செட்டுக்கு முன்னாடி வர ரோட்ல இந்த போட்ல முன்னு எழுதி வச்சுக்கிறாங்க பாருங்க. இங்கால தான் போகுது. இங்கால சைட்ல வந்து இந்த பன்சலை இருக்குது. இந்த பன்சலை தானே தானே பன்சலை, இதால தான் போற வழிபாடு. இதுல இருந்து ஒரு 300 மீட்டர் தூரம் தான் வரும்னு நினைக்கிறேன். போற முன்னுக்கே இந்த ஏரியாவில் தென்னந்தோப்பு இருக்குது. இப்போ தான் தென்னை மரம் க்ரோ ஆகிக்கிட்டு இருக்குது. பிரச்சனை இல்லை, நல்ல நேச்சுரலாக தான் இருக்குது. பச்சை பசேருன்னு இந்த வெயில் காலத்துலேயும் நல்ல பச்சை பசேருண்டு ஒரு ஏரியா, அதுவும் பீச்சுக்கு பக்கத்தில். நாங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் டீட்டெயில்ஸாக. அந்த கரடி மலைக்கு மேலே ஏறி போயிட்டு பார்ப்போம். சரி, மெயின் ரோட்டில் இருந்து ஒரு 300 மீட்டர் தூரம் தான் வரும். பக்கத்துலேயே நடந்து வரலாம். இப்போ நாங்கள் பக்கத்தில் நெருங்கி கொண்டிருக்கிறோம். கரடிமலை கரடிமலை என்று சொல்கிறது நிறைய தரம் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. ஒரு போகிற முன்னுக்கே பன்சலை ஒன்று இருக்குது பாருங்கள். பன்சலை நான் நினைக்கிறேன் இப்போ தானே அதில் கட்டட வேலை முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நியூ லுக்கில் இருக்குது. இந்த அங்கால பக்கத்தில் இருக்கிறது தான் கரடி மலை இருக்குமென்று நினைக்கிறேன். இதெல்லாம் இந்த ஃபுல்லாக கடல் பாருங்க, ஃபுல்லாக கடல். சரியான வெயிலா. நீ வந்துக்கிறியா கரடிமலைக்கு?
கரடிமலைக்கு
வரலையே. உள்ள பச்சையா கிரீனா இருக்குது தான் கரடி மலை. உள்ளுக்குள்ள மேலே ஏறலாமான்னு நினைக்கிறேன். ஏறலாமோ ஏறலாதோ தெரியாது. சரி, எதுக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம். போயிட்டு மேலே போயிட்டு பார்ப்போம் அப்படி என்ன விசேஷம் அப்படி இருக்குன்ட்டு. இப்போ நைஸ் லொக்கேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வந்துட்டேன், வந்து பார்ப்போமே உள்ளுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த ஏரியாவில் சன் டவுன் ஆகிறதுக்கு முன்னாடி சன்செட் அந்த டைம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ரொம்ப வெயிலாக இருக்குது. இன்னும் டைம் கிடக்குது இந்த சன்செட் டைம் வாரத்துக்கு. இந்த மலையில் ஏறுற வழிபாடு அங்கால சைடில் இருக்குது. அதுக்கு முன்னாடி அந்த போர்டு ஒன்று இருக்குது. அந்த போர்டில் என்ன எழுதி இருக்கு பாத்துனீ ஹசன்? பாட்டாங்க, அந்த போர்டில் என்ன எழுதி இருக்கு? அந்த போர்டை கிட்ட, அந்த போர்டு ஒன்று எழுதி இருக்கு. அந்த போர்டில் என்ன இருக்குதுன்னு சொல்லி கிட்ட எடுத்து பார்ப்போம். என்ன?
அவரத்துக்கு சும்மா
கற்றாழை பிடுங்க தடை. எங்க கற்றாழை இருக்குது? பக்கத்துல நிறைய கற்றாழை இருக்குது பாருங்க. என்னடா எல்லார வீட்லயும் கற்றாழை உண்டாக்குறதுக்கு படுற பாடு இங்க மலையில எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க கற்றாழை. இங்கே கற்றாழை நிறைய இருக்குதா இந்த ஏரியாவில்? இங்கே அதாவது கற்றாழை பிடுங்க தடைன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இது வந்து இயற்கையாகவே விளையுதா இல்லாட்டி என்ன மாதிரியோ தெரியாது. சரி, நாங்கள் மேலே ஏறி போயிட்டு பார்ப்போம் மேலே எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்போ இந்த நாங்கள் மலையில் இப்போ நாங்கள் ஏறப்போகிறோம். கரடி மலை, கரடி மலையில் ஏறப்போகிறோம். வியூ நல்லா தான் இருக்குதானே, பீச் சைட் சூப்பராக இருக்குது. படிக்கட்டு வச்சுக்கிறாங்க பாருங்க. இதில் தான் ஏற போகிறோம். மேலே ஏறி போயிட்டு பார்ப்போம். மேலே ஏறுறதுக்கு முன்னாடி மேலே யார் யார் இருக்கிறாங்களோ தெரியும். ஏச மாட்டாங்களே.
Nothing for you. இது டூரிஸ்ட் வந்து எஸ்.
இப்போ நாங்கள் டூரிஸ்ட் தான், நாங்கள் வெளியூராக்கள். நாங்கள் இப்போ டூரிஸ்ட்டை தான் வந்துக்கிறோம் இந்த குச்சவெளிக்கு. அதால் சரி மேலே போயிட்டு பார்ப்போம். இங்கே இதில் என்னமோ வெளி இருக்குது. இது எனக்கு சிங்களமும் தெரிய, சிங்கள பாஷா வசந்தகா அங்கே எக்காத்துல கரன். சரி வா.
அப்படி இல்லை, இதுல எழுதிக்குது மச்சான்.
அப்ப
ඉපරණි ගල් කැටයම් ගලව.
அப்படின்னா என்ன சொல்லுவேன் நான்? அதாவது இதுல ஏறும்போது பார்த்து ஏறுங்கள், அப்படித்தானே? அந்த அந்த கல்லுலையும் என்னமோ செதுக்கி வச்சுக்கிறாங்க. அங்க அங்க அங்கட காட்டு. அங்க அந்த கல்லுல ஒருவேளை புதையல் இருக்குமோ? ஓ கவனம் கவனம்,
அழகான விகாரைகள் செதுக்கப்பட்டிருக்கு.
செதுக்கப்பட்டிருக்கு.
ரொம்ப
அப்படின்னா இதுக்குள்ள நிச்சயம் புதையல் இருக்கு. புதையல் எடுத்தா வச்சுக்கிறாங்க. இது வந்து என்ன இயற்கையா தானே, செயற்கையா செஞ்சுக்கிறாங்களோ இயற்கை செஞ்சுக்கிறாங்களோ?
இது வந்து பண்டைய கால மக்கள்கள் வந்து செதுக்கி இருப்பாங்கன்னு சொல்லி மன்னர்கள் வாழ்ந்த மேபி இருக்கலாம்.
இது என்ன மன்னர்கள் வாழ்ந்த இடமே இல்லாட்டி மக்கள் இதை கிரியேட் பண்ணிக்கிறாங்களோ அந்த புத்திஸ்ட் பீப்புள்? ஒருவேளை
அம்ப்ரூஸ் அவர்கள் ஏறுறதுக்காக காத்து கொண்டு இருக்கிறாங்க. இனி அவங்கள வந்து அவங்களோட தான் நான் வந்தேன். அவங்க என்ன ஒரு வீடியோமே நான் ஆக்கிட்டாங்க. ஸோ
நல்லா இருக்குது என்ன, நல்லா இருக்குதா?
ரொம்பவே ரொம்ப ரொம்பவே இருட்டா இருக்கிறது.
ரொம்ப நல்லா இருக்கு.
பார்ப்போம்
என்ன நீங்கள் டிஸ்கவரி சேனலா செய்றீங்க? டிஸ்கவரி சேனலா செய்றீங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்க.
நாங்கள்.
அந்த வியூவை காட்டு. அப்படியே அப்படியே வா.
நல்லா
நல்லா காத்து கொழு கொழுண்டு. இந்த வியூ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன
பாருங்க, கிளைமேட் ரொம்பவே சூப்பரா இருக்குது.
சூப்பர்,
நாங்க ரொம்ப உயரத்துல இருக்கிறோம்.
நல்லா இருக்கு. இது புதுசா கட்டிக்கிறாங்களோ தெரியும்? என்ன புதுசு தான் நினைக்கிறேன் இந்த விஹார.
இருக்கலாம், புதுசா தான் நினைக்கிறேன்.
அப்படி இது என்ன, இது என்ன பேக்கரி மாதிரி இருக்கு. இது பேக்கரியா? பான் சுடுற இடம், பான் சுடுற இடம். இது என்ன?
இது வந்து ஒரு நுட்பமான
இது பழைய காலத்து தானே? இந்த புலனறுவையில எல்லாம் இப்படி இருக்குதானே?
நுட்பமான
புலனறுவையில இப்படி இந்த கட்டடங்கள் எல்லாம் இருக்குதானே? பல மன்னர்கள்.
மன்னர்கள் நல்லா உட்கார்றதுக்கு இடம் ஒன்றும் உருவாக்கி வச்சிருக்காங்க. அதாவது
ஈவினிங் டைம்ல இந்த சன்செட், இந்த ஏரியா சன்செட் நல்லா இருக்குதானே? சன் டவுன் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ஏரியா நல்லா இருக்கு.
நல்லா ரொம்பவே ரொம்பவே சூரியன்.
எத்தனை மணி இப்போ டைம்? இந்த டைம்லயே சூரியன் இப்படி வந்து கொளுத்துது. 4 மணி, 4 மணிக்கு இவ்வளவு சூரியனா? இதெல்லாம் போமா, இதெல்லாம் இதெல்லாம்
போவோம்.
ஏ யாருமே இல்லையடா.
ஆ?
ஏரியால யாரும் இல்லையே.
அதாவது
ஐயா இங்கல பக்கம் வரலாமா? வீடியோ ஷூட் பண்ணலாமா? ඒ ஓ தமிழ் දන්නවද? ඔයාගේ නම මොකද? Sir.
මම හේන.
Can you speak in English? Can you speak in English? No. No Tamil, no. Oh. ஐயாக்கு இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது. சிங்களம். මගේ සිංහල දන්නේ.
මගේ සිංහල දන්නේ.
මගේ සිංහල දන්නේ only දන්නවා. அப்படித்தானே? நல்லா இருக்கிறேன். இஞ்சில் ஒன்று செஞ்சுக்கிட்டப்பா. இஞ்சிலும் கட்டி வச்சுக்கிறாங்க. நல்லா ஸ்பீட்ல ஆடுன தப்புக்குன்னு போய் அந்த தண்ணிக்குள்ள அவ்வளோ. இந்த வியூ நல்லா இருக்கு. இந்த வியூ கடை புல் மூட்டை எங்க இருக்கு?
வாவ்,
எங்கட ஊர் தான் தொங்கல இருக்கிற எங்கட ஊர் தானே?
புல்மோட்டை டவர் ஒன்று தான் விளங்குது மச்சான். இந்த விளங்குறது வந்து புல்மோட்டை டவர் தான்.
கிட்டத்துல இருக்கிற மாதிரி இருக்கேனே.
ஒரு கிட்டத்தெல்லாம் வந்திருக்கிறோம். இருந்தாலும் எவ்வளோ உயரத்தில் இருக்கிறோம். அந்த என்ன மலை இருக்கு திருகோணமலையில், கோணேஸ்வர கோயில் மாதிரி ஒரு உயர்ந்த, அது அதை விட சாதாரணமாக இருக்கு.
நம்ம என்ன மலை இருக்கு? கோணேஸ்வரர் கோயில் அது எவ்வளவு உயரம் தெரியுமா? இங்கால நிறைய பாறைகள் என்ன, இந்த மன்னர்கள் வாழ்ந்த இடம் மாதிரி இருக்குதானே இந்த ஒரு ஃபீல் இருக்கேனே.
ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கு இல்லையா?
ஓ ஓ அந்த அந்த சேருக்கிட்ட கதை கேட்ட அந்த சேருக்கு ஒன்றும் தெரியாது. அவர் நேவி தானே. மரங்கள்ல வந்து அழகான
அதாவது விமானப்படை, விமான கடற்படை,
இந்த பூக்கன்ற பேர் விமானப்படை.
கடற்படை வந்து செஞ்சு வச்சியா
இல்லோ, இந்த இவங்க வந்து நல்லா செஞ்சு வச்சுக்கிறாங்க. மரத்துல வந்து இந்த மாதிரி அழகா செடிகள், சின்ன சின்ன பூக்கன்றுகள் அதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்க. பாருங்க அந்த உஞ்சில், இந்த உஞ்சில்ல இருந்து இந்த வியூவை ஃபுல்லாக பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இது வந்து சன் டவுன் ஆகிற டைமில் மட்டும்தான் செம்மையாக இருக்கும் இந்த வியூ. இப்போ வந்து சன் சரியான ஓவர் இருக்கு சன். இந்த இடத்துல இருந்து குச்சவெளி ஸ்கூலை பார்க்கலாம், பக்கத்துல தான் இருக்குது. குச்சவெளி ஸ்கூல் தானே இது என்ன? ஓ, பின்னரத்துல நல்லா இருக்கு. நான் கொஞ்சம் நேரத்தோட வந்துட்டேன் நினைக்கிறேன். இல்லை, இந்த மலைக்குன்றுக்கு மேலே அவங்கள இந்த கூடாரம் மாதிரி சின்ன வீடு மாதிரி அமைச்சிக்கிறாங்க. இது இப்போ கீழே போமே, கீழே இல்லாட்டி அங்கால பக்கம் பிளேஸ் இருந்தா அங்கால பக்கம் போயிட்டு. ஐயே, இதுல நேம் என்ன ஐயே? இதுல பேர் நேம்
මේකට පිච්චමල් විහාරය තමයි කියන්නේ.
பிச்சாரி.
அப்படின்னா
பிச்சாரி කියන්නේ
சரி, இங்கால ஒரு இடம் ஒன்று இருக்கு, இங்கால ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்கு, அதை போயிட்டு பார்ப்போம் என்னண்டு. பெரிய ஸ்பெஷல் இடம் டாய்லெட். பெருசா ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை, அது டாய்லெட் ஏரியா.
பிரச்சனை இல்லை.
உங்களாலே
இங்க இந்த ரிலாக்ஸுக்கு வந்தா அந்த எல்லா வசதியும் செஞ்சு வச்சுக்கிறாங்க. ரிலாக்ஸுக்கு வந்தா நம்மளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டாய்லெட் வசதி எல்லாம் இங்க இருக்கு. அந்த வியூ நல்லா இருக்குது என்ன. இந்த தூரத்துல ஒரு பிளேஸ் ஒன்று இருக்கு. அந்த இடத்துல அந்த இடம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்குள்ளேயே முருகா போயிட்டு பார்ப்போம் நாங்கள். இப்போ நாங்கள் கீழே இறங்குவோம் என்ன, கீழே இறங்குவோம். இந்த மலையில வந்து ஒரு சின்ன குன்று, இதுக்கு மேல இவங்க வந்து சின்ன வீடு மாதிரி அமைச்சு இதுல நல்லா வாழ்றாங்க. நல்லா காத்தடிக்குது குழு குழுண்டு. இப்போ நாங்கள் கீழே இறங்கி போறோம். இந்த போற வழிபாடு தான் கொஞ்சம் டேஞ்சரான வழிபாடா இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இறங்கணும், கேர்ஃபுல்லா இறங்கணும். டேய், பார்த்து வா, பிரச்சனை இல்லை. நல்ல வியூ உண்டு, பார்க்க நல்லா ரொம்ப அழகா இருக்கு.
நீங்க பார்த்துறங்க. மோர போய் நீங்க போய் போன் போய்.
இப்போ நாங்கள் கீழே இறங்கி பீச்சை இறங்கி பீச்சுக்கு பக்கத்துல போய்கிட்டு இருக்கிறோம். இந்த இதுதான் இந்த வெளிப்புறத்துல வந்து இதுல வியூ இப்படிதான் இருக்குது பாருங்க. இந்த கிட்ட இஞ்சலவா வந்து நல்லா இருக்குது. இந்த சூரியனை பாருங்க, 4-4:30 மணிக்கு அடிக்கிற வெயில பாத்தீங்களா? இங்க 6 மணியா போனா தான் சன் நல்லா டவுன் ஆகணும்னு நினைக்கிறேன். ஆனா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த வியூவை பாருங்க, சூப்பரா இருக்கு. இதுதான் இந்த கரடி மலை வியூ. இதுல ஒரு இந்த டெம்பிள் இருக்குது. இந்த டெம்பிளும் இந்த இதுவும் தான் இந்த இடத்த பாக்குறதுக்கு ரொம்ப அழகா காட்சி அளிக்குது பாருங்க. இப்ப நாங்கள் பீச் அருவால நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். எவ்விடத்துக்குன்னு சொன்னா, நான் மேல இருந்து ஒரு இடத்த காண்பிச்சு நான் தானே ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லி அந்த இடத்துக்கிட்ட தான் இப்ப எப்படி இருக்குது. சூப்பரா காத்தடிக்குது. ஆனா ஹொட்டை தான் இருக்குது இப்பயும். சரி பாப்போம். சரி அவர்கிட்ட போயிட்டு நான் அந்த இடத்தையும் காட்டுறேன். அளவா மெது மெதுவா நடந்து வந்து அப்படியே அந்த மரத்துக்கிட்ட வந்து சேர்ந்தாச்சு. அங்கிருந்து பார்க்க நல்லா இருந்துச்சு. சரி உள்ளுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்ப நாங்க அங்கிருந்து இந்த மரத்து ஏரியாவை காட்டினாங்க. இந்த ஏரியா வந்து நல்லா இருக்குன்னு அங்கிருந்து பார்க்கும்போதே விளங்கிச்சு. ஆனா உண்மையிலே நல்லா இருக்குது. ஒரு ரிலாக்ஸுக்கு சூப்பரான இடம். வாங்க போயிட்டு பார்ப்போம். அது மட்டும் இல்லை, இந்த மரத்துல என்ன ஸ்பெஷல்னு சொன்னா அன்னாசி பழம் பழுக்கிறது இந்த மரத்துல. அப்படித்தான் அன்னாசி பழம் நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அன்னாசி பழம் எப்படி இருக்குது?
அம்ரூஸ் என்ன தேடி திடுறீங்க, புறக்கி திடுறீங்க?
நான் ஒரு முக்கியமான சாமான் பிறக்கிறேன்.
என்னடாப்பா அது ஒரு முக்கியமான சாமான் சொல்றீங்க அப்படி வித்தியாசமா?
ஏரியாவில் அன்னாசி பழம் இருக்கு. அங்கே இங்கே இங்கே இது அன்னாசி பழம் கண்டிக்கிறீங்களா இந்த அன்னாசி பழத்தை?
கிட்டத்தட்ட அன்னாசி போலதான் இருக்கு. சின்ன அன்னாசியா? சாப்பிடலாமா இது?
ஐயோ, குச்சவெளிக்கு வந்தீங்கன்னு சொன்னா கட்டாயம் இந்த அன்னாசி பழத்தை சுவைச்சு பாருங்க.
பாருங்க எவ்வளவு அழகான பிளேஸ்ல அம்ரூஸ் இருக்கிறான்.
உண்மையா நல்லா இருக்குது என்ன? நல்லா இருக்குதா? அந்த ஒரு ரிலாக்ஸுக்கு நல்ல இடம் என்ன இது?
என்ன
சூப்பரான இடம் தானே? ஏ நல்லா இருக்குது என்ன?
வாவ்,
சூப்பரான இடம் உண்டு. வியூவை பாருங்க. இங்கால கடல், இங்கால சைட்ல கடல், இங்கால சைட்ல இந்த மரம் இருக்குது. ஆனா சூப்பரா இருக்குதா?
சட்டப்படி இருக்குது. நல்ல ஓய்வுக்கான அமைதியான ஒரு அழகான இடம். கடல் அலைகள்ற சத்தத்தோட சும்மா அமைதியாக வந்து ரிலாக்ஸாக இந்த இடத்துல இருக்கலாம். அங்கேருந்து காட்டினது இந்த ஏரியாவை தான். இப்போ இந்த ஏரியாவுக்கு வந்துட்டேன். இதுதான் அந்த ஏரியா. யோசிப்பீங்க, இது என்ன பெருசாக மரம் தானே இருக்குது அப்படின்னு நினைக்க வேணாம். அந்த பீச்சுக்கு பக்கத்தில் இந்த மரத்து ஏரியாவில் வந்து ஒரு சூப்பரான வியூ உண்டு. அடுத்தது வந்து நல்ல இணல் சோலை, அருமையாக இந்த இடத்துல வந்து அமைதியாக காற்று வாங்கி கொண்டு இருக்கலாம். ஸோ நெச்சுரல் பிடிக்கிறவங்களுக்கு வந்து இந்த இடம் நிச்சயம் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்தோம், இடத்த சுற்றி பார்த்தோம், உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு ஒரு இது நியூ அனுபவம் தானே. நான் குச்சவெளிக்கு நிறைய தரம் வந்திருக்கிறேன், ஆனால் இந்த மாதிரி சுற்றி பார்த்ததில்லை. பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது வியூ. உங்களுக்கும் ரிலாக்ஸாக இருக்கணுமெண்டு நல்ல நல்ல இடங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இடங்கள் அமைதியாக இருக்கும். ஸோ குளு குளுண்டு காற்றோட, பச்சை பசுமையோட, அழகான கடல் வியூவோட, ஸோ சட்டப்படி ஸோ நீங்களும் வந்து போகலாம். இந்த வீடியோவை நாங்கள் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் டைம் வந்து போய் கொண்டிருக்குது. நாங்களும் எங்களோட ஊருக்கு போகணும். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நான் நினைக்கிறேன். எங்களுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் என்ன தமிழ் பேர்லன் என்ற சேனலை கட்டாயம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சாமுசாவலுக்கு.
எப்போதும் உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுத்து கொண்டே இருங்க. இந்த மாதிரி நேச்சுரலான வீடியோஸ் இன்னும் இன்னும் நியூ வீடியோஸில் வந்து நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணிக்கொண்டே இருப்போம். Okay, பாய்.
பாய்.